ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் உடைந்த மனதில் உடையாத காதல் நாவல் பகுதி 7. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். வைரா அறைக்குள் வந்து 2 மணி நேரத்திற்கு மேல் ஆகிவிட்டது. ஆனால் அவளால் எந்த ஒரு முடிவுக்கும் வர முடியவில்லை. அப்போதுதான் வெளியே கார் வந்து நிற்கும் சத்தம் கேட்டது. கவிதா வந்துட்டாளா? கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தவள் ஹாலில் நிற்கும் நடுத்தர வயது தம்பதிகளை கண்டதும் உதயாவின் அப்பா அம்மா என்று புரிந்து கொண்டாள். உதயாவிடம் அவர்கள் சாயல் இருப்பது மட்டுமல்ல, தாத்தா காட்டிய அந்த புகைப்படத்தில் இவர்களை பார்த்தும் இருக்கிறாளே. சமையலறையில் வேலையாக இருந்த வேலைக்கார அம்மா மெதுவாக சமையலறையிலிருந்து வெளியே எட்டி பார்த்தார். அவர்களை கண்டதும் அவரும் ஹாலுக்கு வந்தார். வைராவை கண்ட உதயாவின் அப்பா அம்மா இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். யார் மணி? குரலில் எந்த மென்மையும் இன்றி கேட்டார் உதயாவின் அம்மா. நான் கவிதா ஃப்ரெண்டு. கவிதா ஃப்ரெண்டா? கவிதா ஃப்ரெண்டுக்கு இங்க என்ன வேலை? கவிதா எங்க? அப்போது ஒன்றன் பின் ஒன்றாக 3 கார்கள் வாசலில் வந்து நின்றது. உதயா அப்பா அம்மாவின் கவனம் வாசலுக்கு திரும்பியது. ஒருவர் பின் ஒருவராக வீட்டிற்குள் வந்தவர்களை பார்த்து, எல்லாரும் எங்க போயிட்டு வரீங்க என்று கேட்டார் உதயாவின் அம்மா. உன்னுடைய அண்ணிங்களுடைய அப்பா இறந்துட்டாருமா. அம்மா நீ என்ன திடீர்னு? பெரிய அண்ணா சிவா கேட்க, இவருக்கு நாளைக்கு இங்க ஒரு மீட்டிங் இருக்கு, அப்படியே உதயாவையும் பார்த்துட்டு போலான்னு நானும் கூட கிளம்பி வந்துட்டேன். ஆமாண்ணா, உதயா எங்க? அவன் உங்க கூட வரலையா? வந்தாம்மா, ஆனா அப்பா தான் ஒரு வேலையா அவனை வீட்டுக்கு அனுப்பி வச்சாரு. இப்போது உதயாவின் அம்மாவின் பார்வை வைரா மீது விழுந்தது. இந்த பொண்ணு இது யாரு? சிறிது ஏளனமாகவே கேட்டார். இது வைரா, நம்ம கவிதா ஃப்ரெண்டு. ஃப்ரெண்டு சரி, இவ என்ன தனியா நம்ம வீட்ல? இங்க தங்கி படிக்கிறாமா? இங்க தங்கி படிக்கிறாளா? ஏன் ஹாஸ்டல் எதுவும் கிடைக்கலையா? ஏமா நீ இப்படியெல்லாம் கேக்குற? சும்மாதான்ண்ணா. அவரது பேச்சு வைராவை தர்ம சங்கடத்தில் ஆழ்த்தியது. உதயாவுக்கு என்ன பதில் கூறுவது என்று அறியாது விழித்துக் கொண்டிருப்பவளை தன் வீட்டில் ஏன் தங்க வைக்கிறீர்கள் என்று அவன் அம்மா கேட்டால் அவருக்கு அவளை பிடிக்கவில்லை என்று தானே பொருள். அமைதியாக வைரா அறைக்குள் வந்து கதவை சாத்தி கொண்டாள். கவிதா, இந்த பொண்ணு எத்தனை நாளா இங்க தங்கி இருக்கா? 5 வருஷமா தங்கி இருக்கா. 5 வருஷமா தங்கி இருக்காளா? நான் இதுக்கு முன்னாடி வீட்டுக்கு வந்தப்போ அவளை பாக்கலையே. நீங்க பண்டிகை நாள்ல வருவீங்க, அப்பெல்லாம் காலேஜ் லீவு, அவ அவ ஊருக்கு போயிடுவா, அதுதான் நீங்க பாக்கல. உதயா அம்மா பேசுவது பிடிக்காமல், உதயா தம்பி மேல பைக் மோதிடுச்சுமா, வைரா தான் அவருக்கு மருந்து போட்டு விட்டா என்று வேலைக்கார அம்மா கூற, என்ன, என்னுடைய மகனுக்கு அந்த பொண்ணு மருந்து போட்டு விட்டாளா? அவளை யாரு என்னுடைய மகனுடைய ரூமுக்கெல்லாம் போக சொன்னது? அவ என்ன பெரிய டாக்டரா? அவனை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிருக்கலாம்ல? அவர் கூச்சலிடுவது போல் கேட்க அவரது குரல் சாத்தி இருந்த கதவையும் தாண்டி உள்ளே வந்து வைராவை காயப்படுத்தியது. உதயா தனக்கு வேண்டாம் என்று அந்த நொடி உறுதியான ஒரு முடிவை எடுத்தாள் வைரா. அம்மாவின் குரல் கேட்டு மாடி இறங்கி வந்த உதயா நடந்ததை அறிந்து கலங்கிவிட்டான். நிறைந்த விழிகளோடு வைரா அறையை பார்த்தவனுக்கு அவளது பதில் என்னவாக இருக்கும் என்று புரிந்தது. அதன் பிறகும் அம்மா அடங்கவில்லை. உதயா, உடனே கவிதா, ஓவியா, காவியா யாராவது ஒருத்தரை தேர்வு பண்ணு, கல்யாணத்தை உடனே நடத்தணும். அவர் அவசரப்படுத்த, கல்யாணத்துக்கு இப்ப என்ன அவசரம்? அவன் சிறிது கோபமாகவே கேட்டான். அவன் மனதில் வைரா இருக்கிறாளோ என்ற சந்தேகம் அவன் அம்மா மனதில் மட்டுமல்ல, அனைவரின் மனதிலும் எழுந்த நொடி அது. இனி வைரா இங்கு இருக்கக்கூடாது என்று கவிதா உட்பட அனைவரும் நினைத்தனர். ஆனால் இப்போது இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க விரும்பி, பவானி, நீ ஏன் தேவையில்லாம உதயாவை அவசரப்படுத்துற? உதயா இருந்து நிதானமா யோசிச்சு யாராவது ஒருத்தரை தேர்வு பண்ணட்டும், அதுக்கு அவனுக்கு தேவையான கால அவகாசத்தை நீ கொடுக்க வேண்டாமா? சின்ன அண்ணன் பரமேஸ்வரன் கேட்க, இல்லனா என்று அம்மா ஏதோ கூற வர, பவானி, இத பத்தி நம்ம அப்புறம் பேசிக்கலாம் பெரிய அண்ணா கூற, அதன் பொருளை புரிந்து கொண்ட அம்மா அமைதியாகிவிட வைரா தன் உடைகளை பேகில் எடுத்து வைக்க ஆரம்பித்திருந்தாள். இரவு உண்ண அமரும் போது கூட ஒருவரும் வைராவை அழைக்கவில்லை. வைராவும் தன் அறையை விட்டு வெளியே வரவில்லை. வேலைக்கார அம்மாதான் அவளுக்கான உணவை எடுத்துக்கொண்டு அறைக்கு வந்தார். இல்லம்மா, எனக்கு பசிக்கல என்று கூறி உணவை அவள் திருப்பி அனுப்பிவிட உதயா மனம் வலித்தது. அம்மா பத்ரகாளி ஆகிவிட்டதால் தான் அவளை உண்ண அழைக்குமாறு கவிதாவிடம் அவன் கூறவில்லை. அம்மாவுக்கு பயந்துதான் ஒருவரும் அவளை உண்ண அழைக்கவில்லை என்றும் அவனுக்கு தெரியும். உணவை முடித்துக் கொண்டு உதயா மாடிக்கு சென்றதும் கவிதாவை அழைத்த அவள் அப்பா, கவிதா, உதயா வைராவை விரும்ப ஆரம்பிச்சுட்டானோன்னு அத்தை பயப்படுறாங்க. அத்தை மட்டும் இல்ல, இப்ப நாங்களும் பயப்படுறோம். நேத்து அத்தையும் மாமாவும் உதயாவுக்கு ஜாதகம் பார்த்திருக்காங்க. அப்பதான் அவனுடைய கல்யாணம் அவனுடைய விருப்பத்துக்கு நடக்கும்னு சொல்லி ஜோசியர் சொல்லியிருக்காரு. அத்தையும் நாங்க விரும்புற பொண்ணு தானே அவன் கல்யாணம் பண்ணிப்பான்னு சொல்லி எடுத்து கேட்கும் போது, இல்லம்மா, அவனுக்கு பிடிச்ச பொண்ணுதான் அவன் கல்யாணம் பண்ணிப்பான்னு ஜோசியர் அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்காரு. அத்தை வீட்டுக்கு உங்க 3 பேர்ல யாராவது ஒருத்தர் தான் மருமகளா போகணும். அது நீங்க யாரா இருந்தாலும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. அதை விட்டுட்டு வேற ஏதாவது ஒருத்தி அந்த வீட்டுக்கு மருமகளாகிறத நாங்க யாரும் விரும்பல. இப்பவே நெருப்புல நிக்கிற மாதிரி இருக்கு. இதுக்கு மேல வைராவை நம்ம வீட்டுல தங்க வைக்க முடியாது. அதனால நீ இப்பவே அவகிட்ட பேசி நாளைக்கே அவளை ஹாஸ்டலுக்கு அனுப்புற வழிய பாரு. நான் சொல்றது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். அப்பா அவளுக்கு ஹாஸ்டல்ல ரூம் கிடைக்கல, அதை நான் வீட்டுல வந்து சொல்லும் போது சரி நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வான்னு நீங்க தானே சொன்னீங்க. இப்ப படிப்பு முடிய 2 மாசம் தானே இருக்கு. இந்த நேரத்துல அவ எங்க போய் தங்குவா? உதயா அவளை கட்டிக்கிட்டா உனக்கு ஓகே தானா? அப்பா கோபமாக கேட்க அவள் பதில் கூறவில்லை. அவளை அனுப்புற வழிய பாரு, இப்பவே போய் அவகிட்ட பேசு. அதை கேட்டபடியே தன் அறை கதவை திறந்து கொண்டு வெளியே வந்த வைரா, அங்கிள் நான் நாளை காலையில இங்கிருந்து கிளம்புறேன். காலையில எல்லாரையும் பார்த்து சொல்ல முடியாது. ஹாஸ்டல்ல இருக்கிற என்னுடைய ஃப்ரெண்டுக்கு போன் போட்டு கேட்டேன். அவ ரூம்ல கொஞ்சம் இடம் இருக்கான், அங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்னு சொன்னா என்று கூறி அவள் கவிதாவை பார்த்தாள். கவிதா அவள் அருகில் வந்து அவள் கரத்தை பிடித்து சாரி வைரா என்றாள். எதுக்கு நீ சாரி? இத்தனை நாள் இங்க தங்க அனுமதிச்சீங்களே, அதே பெரிய விஷயம். வேற யாராவது இருந்தா இப்படி தங்க எல்லாம் அனுமதிப்பாங்களா? சரி, கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்க வேண்டியதா இருக்கு, நான் போய் அதை பாக்குறேன். தன் அறைக்கு வந்து விட்டாள் வைரா. கவிதா அவளது அறைக்கு செல்ல தயாராக, கவிதா கொஞ்சம் நில்லு, உதயாவின் அம்மா தான் அழைத்தார். எழுந்து கவிதாவின் அருகில் வந்தவர், எங்க பாரு, உதயா மனசுல இந்த பொண்ணு இருக்கிறாளோன்னு எனக்கு சின்ன சந்தேகம். அதனால நாளைக்கு இந்த பொண்ணு இங்கிருந்து போகும்போது உதயா மனசுல இருந்தும் நிரந்தரமா போகணும். புரியல அத்த? நான் சொல்றதை செய், அந்த பொண்ணுகிட்டையும் சொல்லி வை. அவளை தனியாக அழைத்து வந்து அவளிடம் ஏதோ கூற அதிர்ச்சியில் உறைந்து போனவள், இதுக்கெல்லாம் அவ ஒத்துக்க மாட்டா அத்த. ஒத்துக்க வைக்கணும், அது உன் பொறுப்பு. உன் ஃப்ரெண்டை இந்த வீட்டுல கொண்டு வந்து தங்க வைக்க உனக்கு தெரியுதுல்ல? வந்த ஃப்ரெண்ட வந்த மாதிரியே திரும்பி போக வைக்கிறதும் உன்னுடைய பொறுப்பு தான், புரியுதா? கோபமாக கூறிவிட்டு அவர் செல்ல தயங்கி தயங்கி வைரா அறைக்கு வந்தாள் கவிதா. துணிகளை மடித்து வைத்துக் கொண்டிருந்த வைரா, என்னடி உன்னுடைய அத்தை உன்னை ரொம்ப திட்டாங்களா? இல்லை என்று தலையசைத்தவள், ஆனா உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்ல சொன்னாங்க. என்ன? அதுக்கு முன்னாடி நான் ஒண்ணு கேட்பேன், நீ உண்மையை சொல்லுவியா? ம், கேளு. நீ அத்தானை காதலிக்கிறியா? அவள் யோசிக்கவே இல்லை. இல்ல, உன் அத்தானை நான் ஏன் காதலிக்கணும்? அதுக்குதான் நீங்க 3 பேர் இருக்கீங்களே. அப்பாடா, நிம்மதி பெருமூச்சு விட்டவள், நான் கூட பயந்தே போயிட்டேன். எங்க இந்த கொஞ்ச நாள்லயே நீ அத்தானை காதலிக்க ஆரம்பிச்சிட்டியோன்னு. ஆனா அத்தானை நீ காதலிக்கிறியோ அத்தா உன்னை காதலிக்கிறாரோன்னு அத்தை சந்தேகப்படுறாங்க. அதுக்கு என்னால என்ன பண்ண முடியும்? அதுதான் ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்ல சொன்னாங்க. என்ன விஷயம் சொல்லு. நாளைக்கு நீ இங்கிருந்து கிளம்பும் போது உன்னுடைய பாய் ஃப்ரெண்ட் வந்து உன்னை கூட்டிட்டு போவார்னு உதயா அத்தான் காது பட சொல்லணுமா? அதிர்ந்து போனவள், என்னடி சொல்ற? பாய் ஃப்ரெண்டா?
அப்படின்னு சொன்னா அப்படி ஒருத்தன் வந்து என்னை கூட்டிட்டு போக வேண்டாமா? அதெல்லாம் அத்தை ஏற்பாடு பண்ணிட்டாங்க. என்ன விளையாடுறீங்களா? எவனாவது ஒருத்தனோட என்ன நீங்க அனுப்பி வச்சிருவீங்க. ஆனா நான் எந்த தைரியத்துல எந்த நம்பிக்கையில அவன் கூட போறது? என்னடி உன்னை அப்படி விட்டுடுவோமா? எல்லாம் எங்க சொந்தக்கார பையன் தானா? அது மட்டும் இல்ல, அந்த பையன் உன்னை கூட்டிட்டு போற கார்ல எங்க அப்பாவும் இருப்பாரு. நீ தைரியமா போலாம். உன்னை பத்திரமா ஹாஸ்டல்ல விட்டுட்டு அப்பா திரும்பி வந்துடுவாரு. உதயா மனதில் தான் இருந்தாலும் இல்லை என்றாலும் அவன் மனதிலிருந்து தன்னை முழுமையாக துடைத்தெறிந்துவிட அவன் அம்மா திட்டமிடுகிறார். அதுதான் தனக்கும் நல்லது. இல்லை என்றால் உதயா மீண்டும் தன்னை தேடி வரக்கூடும் என்று நினைத்தவள், சரிடி உங்க அத்தை சொன்ன மாதிரியே செய்றேன். அவளும் ஒப்புக்கொள்ள, thanks D, உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, நாங்க பாத்துக்கிறோம் என்று கூறிவிட்டு அறையிலிருந்து வெளியே சென்றாள். இதே நேரம் உதயா அறைக்கு வந்த அவன் அம்மா, உதயா, கவிதா ஃப்ரெண்டுன்னு சொல்லி ஒரு பொண்ணு இங்க தங்கி இருக்கால்ல? ஆமா வைரா. அவ பேரு கூட உனக்கு தெரியுமா? தெரியும். அவகிட்ட நீ பேசுவியா? பேசினா என்னம்மா தப்பு? பேசுறதுல தப்பில்ல, ஆனா கொஞ்சம் கவனமாயிரு. ஏம்மா என்னாச்சு? அந்த பொண்ணு நல்ல பொண்ணு இல்ல. நல்ல பொண்ணு இல்லையா? ஆமாப்பா, அவளுக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்கானா. அவன் கூட ஊர் சுத்தி கர்ப்பமாக்கி இருக்கா. அதை கலைச்சிட்டானா. இனிமே அப்படி நடக்க கூடாதுன்றதுக்காக தான் இங்க வந்து தங்கி இருக்கா. ஆனா ஆடின காலும் பாடின வாயும் சும்மா இருக்குமா? நாளைக்கு அந்த பையனோட திரும்பவும் போறானாம். அம்மா, தேவையில்லாம ஒரு பொண்ணை பத்தி தப்பா பேசாதீங்க. நான் ஏன்பா தப்பா பேசுறேன்? வேணும்னா கவிதா கிட்டே போய் கேளு. காசை பார்த்து மயங்கிற கூட்டங்க. பாய் ஃப்ரெண்ட் இருந்தாலும் உன்ன மாதிரி பணக்கார வீட்டு பசங்கன்னா வளைச்சு போட்டுக்குவாளுங்க. அதுதான் சொல்றேன். அம்மா கூறியதை உதயாவால் ஜீரணிக்க முடியவில்லை. சரி நீ படு. அம்மா எழுந்து சென்றுவிட உதயாவின் உறக்கமே போனது. உடனே வைராவை அழைத்தான். ஒரே பெல்லில் அழைப்பை ஏற்றாள் வைரா. சொல்லுங்க உதயா. வைரா, நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், உண்மையா? என்ன கேள்விப்பட்டீங்க? உனக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்கானா? தன்னை பற்றி அவன் அம்மா தவறாக கூறியதை அறியாது அவளும் ஆமா என்றாள். இதையே என்கிட்ட முன்னாடியே சொல்லல. அத நான் ஏன் உங்ககிட்ட சொல்லணும்? நான் உன்னை காதலிக்கிறதா சொன்னேன், கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறதா சொன்னேன், யோசிச்சு பதில் சொல்றேன்னு தானே சொன்னேன். பாய் ஃப்ரெண்ட் இருக்கான்னு சொல்லலையே. பாய் ஃப்ரெண்ட் இருக்கிறதாலதான் யோசிச்சு பதில் சொல்றதா சொன்னேன். ச்சே, உன்னை போய் காதலிச்சே பாரு, என்ன செருப்பால் அடிக்கணும். சட்டென்று அழைப்பை துண்டித்தவன் காயத்தில் அவள் போட்டுவிட்ட கட்டுகளை எல்லாம் அவிழ்த்தெறிந்தான். பகுதி 7 நிறைவடைந்தது. பகுதி 8 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.